வணக்கம். இன்றைய செய்திகள். சுதந்திர தின விழாவில் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் கருப்பு சட்டை அணிந்து பங்கேற்றதால் பாஜகவினர் முற்றுகையிட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி எமனேஸ்வரம் SNV அரசு மாதிரி பள்ளியில் நடந்த சுதந்திர தின விழாவிற்கு தலைமை ஆசிரியர் தர்மராஜ் தலைமை வகித்தார். MLA Murugesan தேசிய கொடியை ஏற்றினார். அப்போது தலைமை ஆசிரியர் கருப்பு சட்டை அணிந்து வந்ததால் பாஜகவினர் கூடி கோஷம் எழுப்பினர். கொடியேற்ற நிகழ்வு நிறைவடைந்து MLA மற்றும் உடன் வந்த திமுகவினர் புறப்பட்டனர். அப்போது பாஜக நகர் தலைவர் சுரேஷ் பாபு தலைமையிலான கட்சியினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களை சமாதானம் செய்த நிலையில் MLA தன் காரில் புறப்பட்டார். பின்னர் பாஜகவினர் கலைந்தனர். பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ரமேஷ் பாபு, பாஜக நகர தலைவர் ஆகியோர் தலைமை ஆசிரியர் தர்மராஜ் மீது தேசிய கொடியை அவமதித்ததாக போலீசில் புகார் கொடுத்து சென்றனர். தமிழக ஆளுநர் மாளிகையில் நடந்த தேநீர் விருந்தை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் புறக்கணித்தன. அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திரம் மற்றும் குடியரசு தினத்தன்று ஆளுநர் மாளிகை சார்பில் தேநீர் விருந்து ஏற்பாடு செய்யப்படுவது வழக்கம். தேநீர் விருந்தில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளான விசிக, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் மற்றும் நடிகர் விஜயின் தவெக கட்சிகள் புறக்கணித்தன. முதலமைச்சர், அமைச்சர்கள் பங்கேற்காத நிலையில் அதிகாரிகள் பங்கேற்றனர். சென்னை கொளத்தூர் தொகுதியில் 30,000 ஓட்டுகள் போலியானவை என முன்னாள் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் தெரிவித்துள்ளார். ராகுல் சொல்வது உண்மை என்றால் அனுராக் தாக்கூர் சொல்வதும் உண்மைதான் என்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் ஒப்புக்கொள்வாரா? தூய்மை பணியாளர்களை துன்புறுத்திவிட்டு அவர்களுக்கு சலுகைகளை வழங்குவது ஏமாற்று வேலை என்று தமிழக பாஜக துணைத் தலைவரும் நடிகையுமான குஷ்பு தெரிவித்துள்ளார். சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் பேச்சில் உருப்படியான விஷயங்கள் எதுவும் இல்லை. மாற்றுத்திறனாளிகளுக்கு இத்தனை ஆண்டுகளாக ஏன் எதையும் செய்யவில்லை? அடுத்த ஆண்டு தேர்தல் வருவதால் இந்த விஷயங்கள் குறித்து பேசுகிறார். திமுக கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் என்று அந்த கூட்டணியினர் தான் கூறுகின்றனர். மக்கள் என்ன நினைக்கின்றனர் என்று அவர்களை சந்தித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் குஷ்பு கூறியுள்ளார். 4.5 ஆண்டுகள் துணை முதல்வராக இருந்தபோது பழனிசாமியின் ஆளுமை பற்றி ஓ பன்னீர்செல்வத்திற்கு தெரியவில்லையா என்று அதிமுக கேள்வி எழுப்பியுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்களை மீண்டும் சேர்ப்பது இல்லை என்பதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக உள்ளார். எனவே பழனிசாமி தலைமை பண்பு இல்லாதவர், ஆளுமை இல்லாதவர், இனியும் தோல்விகளையே சந்திப்பார் என மிக கடுமையாக பன்னீர்செல்வம் விமர்சித்துள்ளார். அவருக்கு பதிலளிக்கும் விதமாக அதிமுக முன்னாள் அமைச்சரும் சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான உதயகுமார் கூறும்போது, அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் ஆளுமை பற்றி அறிந்தே அவரை முதல்வர் வேட்பாளராக பன்னீர்செல்வம் முன்மொழிந்தார். அவருடன் 4.5 ஆண்டுகள் துணை முதல்வராக இருந்தபோது அவரது ஆளுமை பற்றி தெரியாதா? பழனிசாமியின் பிரச்சார பயணம் வெற்றி பெற்றதால் காழ்ப்புணர்ச்சியோடு பன்னீர்செல்வம் விமர்சிக்கிறார், விரக்தியில் பொறாமைப்படுகிறார்.
லோக்சபா தேர்தலில் ஒரு நிமிடம் பன்னீர்செல்வம் யோசித்திருந்தால் அதிமுகவை எதிர்த்து போட்டியிட்டு இருக்க மாட்டார். இந்த அளவுக்கு சோதனைகள், தடைகள், சத்திய சோதனைகளை அதிமுக எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. பன்னீர்செல்வத்தின் கருத்துக்கள் அனுதாபத்தை தேடும் விதமாகவும் பிரச்சனைகளை திசை திருப்பும் விதமாகவும் உள்ளது. தடம் புரண்டு சென்ற அவரது கருத்துக்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை என்றும் RB Udhayakumar கூறியுள்ளார். சமீப காலத்தில் நடந்த சம்பவங்கள் எனக்கு கோபத்தை அதிகப்படுத்தின. அதற்கு குரல் கொடுக்கும் போது ஆளும் கட்சி தரப்பில் இருந்து கொச்சையாக பேசினர். அநீதிக்கும் அநியாயத்திற்கும் நாம் குரல் கொடுக்கும் போது நடுநிலையாக இருந்தாலும் திமுக எதிர்ப்பு பாஜக தான் என்பதை என் தலையில் அவர்கள் ஏற்றிவிட்டனர். அதைத் தொடர்ந்துதான் பாஜகவில் இணைந்து விட்டேன் என்று நடிகை கஸ்தூரி தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு முறை சிறை சென்று விட்டேன், இதற்கு மேல் பயப்பட எதுவும் இல்லை. ஜாதிய ரீதியாக ஒரு ஆணவ கொலையை தமிழகம் சந்தித்தது. சமத்துவம், சமூக நீதி என்று பேசுவோர் யாரும் வாய் திறக்கவில்லை. நடிகராக விஜயை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் அவர் இந்த விவகாரத்தில் வாய் கூட திறக்கவில்லை என்றும், modi தலைமையில் அவர் எங்கே போகச் சொன்னாலும் போவேன், நயினார் நாகேந்திரனின் முயற்சிக்கு வலதுகரமாக செயல்படுவேன், மதத்தின் பெயரால் அரசியல் செய்வதை வெறுப்பவள் நான் என்றும் நடிகை கஸ்தூரி கூறியுள்ளார். சிறு குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை தேடி பிடித்து பதவி கொடுத்து அழகு பார்த்து அவர்கள் மூலம் வரும் வருமானத்தில் மட்டுமே குறியாக இருப்பது திமுகவின் வரலாறு என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் ரவி மீது மனைவி வாயிலாக விமர்சன நாடகமாடிய நாகர்கோவில் திமுக மாநகர இணைச் செயலாளரான ராஜன் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை மக்களால் கோழிராஜன், தடியன் ராஜன் என அழைக்கப்பட்டவர். அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் உண்டு. நாகர்கோவில் சவேரியார் சர்ச்சுக்கு அரசு ஒதுக்கிய 1.5 கோடி ரூபாய் நிதியை ராஜன் சுருட்டிவிட்டதாகவும் பல சொத்துக்கள் வாங்கியிருப்பதாகவும் புகார் எழுந்து விசாரணை நடைபெற்று வருகிறது என்றும் annamalai குறிப்பிட்டுள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு புதிய மாநில செயலர் ஆகஸ்ட் 18ஆம் தேதி தேர்வு செய்யப்படவுள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் 26வது மாநில மாநாடு சேலத்தில் நேற்று துவங்கியுள்ளது. கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் டி ராஜா, மாநில செயலர் முத்தரசன் உள்ளிட்டோர் மாநாட்டில் பங்கேற்றனர். 4 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் நிறைவு நாளான 18ஆம் தேதி மாநில செயலர் தேர்தல் நடக்கவுள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலர் பதவிக்காலம் 3 ஆண்டுகள். கட்சி விதிகளின்படி ஒருவர் 3 முறை மட்டுமே தலைவராக இருக்க முடியும். தற்போது மாநில செயலராக இருக்கும் முத்தரசன் 2015, 2018, 2022 என தொடர்ந்து 3 முறை மாநில செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனால் கடந்த 10 ஆண்டுகளாக முத்தரசன் பதவி வகித்து வருகிறார். புதிய மாநில செயலர் தேர்தல் வரும் 18ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
சென்னையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமை அலுவலகத்தில் தேசிய கொடியை தலைகீழாக ஏற்றியது சர்ச்சையாகியுள்ளது. சென்னை டி நகரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைமை அலுவலகம் உள்ளது. அங்கு நடந்த சுதந்திர தின விழாவில் கட்சியின் தலைமை குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன் தேசிய கொடியேற்றினார். கொடிக்கு வணக்கம் செலுத்த கொடியை பார்த்தவர்கள் தலைகீழாக பறப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனே தேசிய கொடி கீழே இறக்கப்பட்டு சரியாக பறக்கவிடப்பட்டது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைமை அலுவலகத்திலேயே தேசிய கொடியை தலைகீழாக ஏற்றிய காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பேசுபொருளாக மாறியுள்ளது. காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியின் ஓட்டுரிமையை பறித்து தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க வேண்டும் என்று ஹிந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். உலக அளவில் பொருளாதாரத்தில் மூன்றாம் இடத்தில் இருக்கும் நம் நாடு முதலிடத்திற்கு வந்துவிடும் என்ற அச்சம் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டதால் கூடுதல் வரியை ட்ரம்ப் விதிக்கிறார். இதற்கு பதிலடியாக அமெரிக்கா மற்றும் சீன பொருட்களை புறக்கணிப்போம், இந்திய பொருட்களை ஆதரித்து நாட்டின் பொருளாதாரத்தை வளப்படுத்துவோம். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி முதலில் அடையாள அட்டையை எதிர்த்தார், பின்பு ஓட்டுப்பதிவு மிஷினை எதிர்த்தார், தற்போது தேர்தல் கமிஷனையே எதிர்த்து வருகிறார். அவரது ஓட்டுரிமையை பறித்து தேர்தலில் போட்டியிட தடை விதித்து தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த லோக்சபா தேர்தலில் கோவையில் annamalai போட்டியிட்ட போது பாஜகவுக்கு ஆதரவான ஓட்டுகளை வாக்காளர் பட்டியலில் இருந்து தமிழக அரசுதான் நீக்கம் செய்தது. எனவே திமுகவும் காங்கிரசும் தான் ஓட்டு திருடர்கள் என்றும் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்த திராவிட இயக்கங்கள் சுயமரியாதை திருமணங்களை ஊக்குவித்தன. ஆனாலும் கலப்பு திருமணம் செய்வோரை பெற்றோரே கூலிப்படை வைத்து கொல்லும் மோசமான போக்கு திராவிட இயக்க ஆட்சியில்தான் அதிகரித்துள்ளது. கௌரவ கொலைக்கு எதிராக மத்திய மாநில அரசுகள் கடும் சட்டங்களை இயற்ற வலியுறுத்தி ஆகஸ்ட் 17ஆம் தேதி திருச்சியில் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார். அத்துடன் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் போன்ற திட்டங்களை அறிவிப்பது திமுகவின் பதற்றத்தை காட்டுகிறது. வெறும் போட்டோஷூட் மட்டும்தான் நடக்கிறது. அரசுக்கும் மக்களுக்குமான தொடர்பே இல்லாமல் போய்விட்டது. கள நிலவரம் தெரியாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார். அவருடன் இருப்பவர்கள் அவரை நன்றாக ஏமாற்றுவது போல் தோன்றுகிறது என்றும் டாக்டர் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார். சுதந்திர தின விழாவில் தேசிய கொடி வடிவில் காட்சிப்படுத்தப்பட்ட 79 கிலோ கேக்கை மாவட்ட ஆட்சியர் மற்றும் SP வெட்டியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் ஆயுதப்படை மைதானத்தில் நடந்த சுதந்திர தின விழாவில் 79 கிலோ கேக் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த கேக் 16 அடி நீளம், 3.25 அடி அகலம் இருந்தது. போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றபின் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன், SP Santhish, கூடுதல் கலெக்டர் திவ்யான்ஷி நிகம் உள்ளிட்டோர் அசோக சக்கரத்துடன் கூடிய மூவர்ண கொடி வடிவில் அமைக்கப்பட்ட கேக்கை வெட்டினர். சுதந்திர தினத்தன்று தேசிய கொடி வடிவில் இருந்த கேக்கை உயர் அதிகாரிகளே வெட்டியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. சமூக ஆர்வலர்கள் இது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளனர்.
உரிய மரியாதையுடன் தேசிய கொடி வடிவில் கேக் வெட்டுவது தவறில்லை என்று 2021 மார்ச் 22ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஒரு தீர்ப்பில் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.